அந்த இடத்துல நின்று பாருங்க, உங்கள் மனசுக்குள்ள என்ன தோணுது தெரியுங்களா? ஒன்றும் தெரியலீங்களா?
அந்த இடத்துல ஆ
பாம்பு படம் இருக்கும் பார்த்தீங்களா? பாம்பு
ஆ.
அந்த இந்த இடத்துல நின்று பாருங்க.
பாம்போட இதுதான் இந்த இப்போ இந்த ஷேப்பில்
இந்த இடத்துல நின்று பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும்.
ஆமாங்க.
பாம்பு படம் இருக்கும். இதை நீங்கள் எங்கேயுமே பார்த்துக்க முடியாது.
பக்கத்தில் பக்கத்தில் இருந்துக்கோங்க.
ம்.
ஈசானி மூலைன்னு சொல்கிறாங்கல்ல, ஈசானி கருவதி இந்திரனுங்க.
ஆமாங்க.
இந்த மின்னுக்கு இந்திரவாசல்னு போட்டு பார்த்தீங்களா?
ம்.
இந்திரவாசல் அக்னி
ம்.
186 குழந்தைகளுக்கு தாயாக்கி விட்டுருக்கு. 17 வருஷம் குழந்தை இல்லை. அந்த குழந்தைக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்ததுக்கு தான் தொட்டல் செஞ்சுருக்காருங்க. சாமி சிங்கப்பூர் போயிருக்கு, சாமி லண்டன் போயிருக்கு, சாமி கதையினுடைய சொல்கிற சாமி சிங்கப்பூர் போச்சு அப்படின்னா எப்படா சாமி சிங்கப்பூர் போச்சுன்னு கேட்பீங்க. வாங்க, வெளியில் ரேஷன் கடையில் 10 பேர் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. வெளியில் 10 பேர் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க உள்ளே கூப்பிட்டு வெளியே பெஞ்சில் வாங்க உள்ளே சாப்பிட்லாம்னு கூப்பிட்டுங்க.
ம்
அவங்க வந்தாங்க. மறுக்கா வந்து சாமி பற்றி எல்லாம் அவங்க சொன்ன மாதிரி 186 குழந்தைகளுக்கு தாயாக்கி விட்டுருக்கீங்க, கண் தெரியாதவங்களுக்கு கண் தெரிஞ்சிருக்கீங்க, 24 வருஷம் வயசுக்கு வராத பொண்ணு இந்த கோயிலுக்கு வந்து வயசுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப சக்தியான சாமிங்க, உள்ள பாம்பு இருக்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பால் வெப்பம் வந்து சாப்பிட்டு போயிடும் அப்படின்லாம் அவங்க சொன்னனுங்க.
ம் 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 சரிங்க. ம்
என்ன சாமி இந்த மாதிரி சொல்கிறீங்க, நாங்கள் போகாத கோயில் கிடையாது, போகாத ஆஸ்பத்திரி கிடையாது.
ம்
2 வருஷத்துக்கு பின்னாடி இந்த பிள்ளைக்கு எங்கள் குழந்தைக்கு குழந்தை பாக்கியமே கிடையாது.
ம் ம்
நாங்களும் போகாத ஆஸ்பத்திரி கிடையாது, போகாத கோயில் கிடையாது, எல்லா பக்கமும் பார்த்து அப்படின்னாங்க.
ம்
வீரமாச்சி அந்த மாதிரி நினைக்காதேம்மா, நிச்சயமாக அடுத்த வருஷத்துக்குள்ள ஆம்பளை பையனை கோயில் கொண்டு வந்து சேர்த்திடும் அப்படின்னு சொல்லி ஒரு எலுமிச்சம்பழம் வேப்பந்தலையை மந்திரிச்சு தருவங்க குழந்தை இல்லாதவங்களுக்கு.
ம் ம்
அது மந்திரிச்சு கொடுத்துட்டுங்க 3 அமாவாசை நீ தொடர்ச்சியாக வந்துடணுமான்னு. என்னால் வர முடியாதுங்க அப்படின்ட்டு. ஏமான்னு அவங்க சிங்கப்பூரில் இருக்கிறவங்க, நாங்கள் 2 பேரும் சிங்கப்பூரில் இருக்கிறவங்க, அவங்க 2 பேருமே பல்ட்டாகிட்டுருங்க. எங்கள் தாய் தகப்பன் வருவாங்க அப்படின்னாங்க. அவங்க தாய் தகப்பன் ஒரு 3 அமாவாசை வந்தாங்க. 3வது அமாவாசை ஒரு 6-7 பேர் வந்துருந்தாங்க.
சரிங்க.
சாமி நான் இன்னும் எங்கள் குடும்பத்தில் எங்கும் நான் யாருக்கு எந்த தகவலும் சொல்ல, உங்கள்கிட்ட நான் ஒன்று சொல்லணும். சொல்லம்மா, என்ன சமாசாரம்னு. எங்கள் மருமக மாசமாக இருக்குன்னு. சந்தோஷமாக, உங்களை விட எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஆம்பளை பையன் நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்ட்டுங்க. 3 அமாவாசை, 3வது அமாவாசை கொரோனா அளவில் அதனால் வர முடியலைங்க. ஒரு 6 மாதத்துக்கு இருக்குங்க இங்கே வந்துருந்தாங்க. வந்து பையன் தானுங்க, பையனை தொட்டல் போட்டுங்க, உங்களுக்கு என்னென்ன சாமிக்கு என்னென்ன வேணுமோ வேணுங்கிறதெல்லாம் வாங்கிக்கங்க அப்படின்னாங்க. சாமி வீரமாச்சிக்கு சேலை, விநாயகர் முருகனுக்கு துண்டு, 1 கிலோ பொங்கல், 1 கிலோ சுண்டல், 16 அபிஷேகம், 15 மாலை, மொத்தம் என்ன வருனாங்க 1460 ரூபா வருந்தாங்க. எனக்கு 1500 ரூபா கொடுத்தாங்க. சாமிகிட்டேருந்து வரத்தை வாங்கி கொடுத்தது நீங்கள் தான், நீங்கள் 2000 ரூபா வச்சுக்கணும், எனக்கு 2000 ரூபா கொடுத்தாங்க. எங்கள் பையன் பேரில் பணம் 50,000 ரூபா கொடுத்தோங்க. ஒன்று தேவஸ்தானத்துக்கு நீங்கள் வந்து சாமியினுடைய பொதுச்செலவுக்கு வச்சுக்கிட்டாலும் சரி, அன்னதானத்துக்கு வச்சுக்கிட்டாலும் சரி, உங்கள் கிட்ட கொடுக்குறதா உண்டியலில் போடலான்னு கேட்டாங்க. பொருங்க தலைவர் இருக்கார் கூப்பிடல அப்படின்ட்டு. தலைவர் என்னை விட ரொம்ப சின்ன பையன் தாங்க, அவன் பேர் சிவா.
சரிங்க.
டேய் சிவா, கோபியிலிருந்து அவங்க கோடிக்காரங்க, கோபியிலிருந்து ஒரு கோரிக்கை முடிச்சு கருத்து வந்திருக்காங்க, கருத்து வாடாங்க அப்படின்னு.
சரிங்க. ம். ம்.
இதான் வந்துடுறேன் வரும்போது ஒரு ஸ்வீட்டு காரெல்லாம் வாங்கிட்டு வரானே, வாங்கிட்டு வந்து எல்லாம் சாப்பிட்டாங்க.
ம். ம்.
அவங்க போனதுக்கு பின்னாடி சாமிக்கு முன்னுக்கு வச்சுக்கிற பூசை வந்தாங்க.
ம்.
அவங்க போனதுக்கு பின்னாடி எண்ணி பார்த்தோம்னா 51,000 ரூபாய் இருக்குதுங்க.
ம்.
அந்த மாதிரி சக்தியான தெய்வம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நினைக்கிற காரியத்தை முடிச்சு கொடுக்கும். 3 அமாவாசை நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணணும்.
ம்.
3வது அமாவாசை நான் சொல்கிற மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீட்டில் இந்த மாதிரி ரொம்ப சுத்தமாக இருக்கணும்.
ம்.
கோயில் எந்த காரியத்துக்காக நீங்கள் வர்றீங்களோ அந்த காரியத்தை முடிச்சு கொடுத்துரும்.
ம்.
சாமி சிங்கப்பூர் போன கதையை கேட்டுக்கிட்டீங்களா?
ஆமாங்க.
சாமியை பொண்டாட்டி நான் சாகிறத தவிர வேற எனக்கு வழியே கிடையாது. அத்தனை கடன் இருக்குது, நான் என்ன செய்யறேன்னு. நீ ஒன்றும் பண்ணாத, 3 அமாவாசைவா, 3வது அமாவாசை உன்னை நேரில் கொண்டு வந்து விட்டுரு. அடுத்த வருஷம் வர்ற போது உங்களோட சோப்பில் பணம் 10,000 ரூபாய் இருக்கும், அந்த அளவுக்கு சாமி உனக்கு வருமானத்தை கொடுக்கும் அப்படின்னுங்க. அதே போல் மறாவது வருஷம் ஐயப்பன் கோயிலுக்கு வந்தாருங்க. சாமி நீங்கள் சொன்ன மாதிரி என் சோப்பில் 10,000 ரூபாய்க்கு மேலே இருக்குதுங்க. இன்றைக்கி நான் எப்படி இருக்கிறேன்னா இதே போல் இருந்தேன்னா போதுங்க, எனக்கு சொத்து சுகமெல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க. வண்டி மறுபடியும் ஒரு வண்டி நான் வாங்கிட்டுங்க, என் பிள்ளைங்க எல்லாமே நல்லா இருக்காங்க. இன்றைக்கி நான் எப்படி இருக்கேன்னு இதே போல் இருந்தால் போதுங்க அப்படின்ட்டு சாமிக்கு நான் என்ன செய்யறதுன்னு கேட்டாங்க. உங்கள் வருமானத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொன்னேன். நான் பெல் வாங்கிட்டு வந்துருக்காங்க.
ஓ! சரி.
இந்த பெல்லு
இந்த பெண்.
இதுக்கு அடுத்த பெல்லு அங்கே குபேரலட்சுமி பக்கத்தில் இருக்கிற பெல்லுமே அதுவும் அதே போல் தான்.
ம்.
அது சேலத்துக்காரர் தாங்க.
சரி. சரி, சரி.
சொல்லுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா திருப்பூர் தான் இங்கே பூரா கம்ப்ளீட்டாக எல்லாம் திருப்பூர் தான்.
ஆ.
திருப்பூரில் இங்கே வந்து ஒரு திருப்பூர் வந்து பாருங்க.
பாம்பு இருக்குதுங்க.
சரிங்க.
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பால் வைப்போம், வந்து சாப்பிட்டு போயிடும்.
ம். சரி.
காலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 25 மணி பால் தான் மிச்சம் இருக்கும்.
ம்.
பால் வந்து அந்த பாலை பார்த்தீங்கன்னா பச்சை பசேன்னு இருக்கும்.
ஓ!
உள்ள வரும்போது அந்த இடத்துல இருக்குது, இந்த இடத்துல இருக்குது, இந்த இடத்துல இருக்குங்க.
சரிங்க.
எப்பாவது ஒரு நாளைக்கு பார்ப்பேங்க. இந்த மட்டும் ஒரு 1000 தடவை பார்த்துருக்கணுங்க.
சரிங்க.
ஏன்டா வேலையை கெடுக்கிற போசன் நின்று போயிடும் அது பாட்டுக்கு அப்படின்னா அது பாட்டில் போயிருங்க.
ம்.
ஒரு நாள் வெள்ளிக்கிழமைங்க பால் வைக்காம என் மச்சன் வீட்டில் விசேஷம்ங்க ஒட்டஞ்சத்திரத்தில்.
சரிங்க. ம். ம். சரிங்க.
மாமா நீங்கள் வந்து தான் எல்லா காரியத்தையும் எனக்கு முடிச்சு கொடுக்கணும், காலையில் நீங்கள் நேரமே வந்துருங்க மாமா அப்படின்னாரு.
ம். ம்.
சரி 2 மணிக்கான விசேஷம், நம்ம 1 மணி 1:30 மணிக்கு போயிடலாம்ட்டு பால் வாங்கி வைக்காமல் போயிடணுங்க.
ம். சரிங்க.
காலையில் பாலை வாங்கி சாமி வச்சுட்டு போனால் சாயங்காலம் வைக்கிற பால் பால் கெட்டு போயிடும்.
ம். ம்.
கெட்ட பாலை சாமிக்கு வாங்கி வச்சுட்டு போடலான்ட்டு பால் வாங்கி வைக்காமல் போயிடணுங்க.
சரிங்க.
மறாவது நாள் விசேஷம் முடிஞ்சு சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் வந்து இதே போல எப்போவுமே திரை போட்டு போவாங்க.
ம். ம். சரிங்க. இப்படி உள்ள போயிட்டீங்களா?
திரையை தள்ளி விட்டுங்க,
ஆ, உள்ள போயிட்டாங்க.
இதை தள்ளி விட்டுங்க.
ஆ.
அதில் இந்த இடத்துல
இருங்க இருங்க, நீங்கள் உள்ள போங்க. ம். அங்கே மேலே ஏறி நில்லுங்க.
இந்த இடத்துல நல்லா இந்த தட்டை தளவுங்க
ம்.
நல்லா 3 ரவுண்டு போட்டு இப்படி நிற்கிதுங்க.
சரிங்க. ஓ! சனிக்கிழமை.
சனிக்கிழமை காலையில், வெள்ளிக்கிழமைக்கு பால் வைக்காம போயிடுச்சுங்க.
சனிக்கிழமை காலையில். சரிங்க.
மறுக்க நான் இந்த இடத்துல நின்றுக்கிட்டேன்.
ம்.
ஒரு நாள் கூட அந்த மாதிரி நின்னதில்லைங்க.
நின்னதே இல்லைங்க.
எனக்கும் பயந்தேன்.
ஆ.
சரி எப்படியோ வீரமாட்சி கோயிலில் உயிர் போனாலும் அதை பற்றி பிரச்சனை இல்லை, ஏன்னா ஆனதாகுது அப்படின்ட்டு மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டுங்க.
ம். ம்.
ஏன்டா இப்படி நின்றுக்கிட்டேன், நான் என்ன தப்பு பண்ணேன், சுத்தமில்லாமல் கோயிலுக்குள்ள வந்தேனா என்ன தப்பு பண்ணியிருந்தேன், திருந்தினாத்தான் சொன்னா தான் நான் திருந்ததுக்காக.
ம். ம்.
சுத்தமில்லாமல் கோயிலுக்குள்ள வந்தேனா அப்படியாவது சொல்லு, என்னன்னு எனக்கு தெரியல, எல்லாம் எனக்கு தெரிஞ்சால் தானே நான் திருந்ததுக்காக.
ம். ம்.
இப்படி நின்றுக்கிட்டா என்ன பண்ணுறது, பூசை நின்று போயிடும் அது வாழ்க்கை அப்படின்னுங்க.
ம். ம். ம்.
அதுக்கும் போகலைங்க.
சரிங்க.
மறுக்க ஒரு 5 நிமிஷம் அது நிற்கிது, நான் பாட்டில் இப்படியே நின்றுக்கிட்டு இருக்கேன்.
ம்.
அப்புறம் வரைக்கும் எனக்கு ஞாபகம் வந்துருக்கு, பால் வாங்கி வைக்காம போட்டு அப்படின்னு.
ம்.
பால் வாங்கி வைக்காம போனது தப்புத்தேன்.
ம்.
சாயந்தரம் பாலை வைக்கிற வாரம் காலையில் வச்சுட்டு போனோம் அப்படின்னா பால் கெட்டு போயிடும்.
ம்.
கெட்ட வாரம் சாமிக்கு வச்சுட்டு போடலான்னு சொல்லி என் பாட்டில் பேசாமல் போயிட்டேன்.
ம்.
இனிமேல் இந்த தவறுக்கெல்லாம் வராதடா, உள்ளே போடா அப்படின்னு அது சர் சர் சர்ன்னு உள்ளே போயிடுச்சுங்க.
ம். ம். சரி.
அன்னையிலேருந்து எந்த விசேஷம்னாலும் சரிங்க, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையிலேயே எனக்கு விசேஷம்னாலும் சரி பாலை வாங்கி வச்சுட்டு தான் போவேங்க.
ம். ம். சரி.
வெள்ளிக்கிழமை 4 வெள்ளிக்கிழமை அமாவாசை பௌர்ணமி விசேஷ பூசைங்க.
ம்.
16 மாலைங்க, 16 அபிஷேகம், 1 கிலோ பொங்கல், 1 கிலோ சுண்டலுங்க.
சரி. ம். ம்.
4 வெள்ளிக்கிழமை பௌர்ணமி அமாவாசை.
ம்.
அம்மா அந்த 4 நாளிலும் வெள்ளிக்கிழமை அமாவாசை பௌர்ணமி நான் எங்கேயும் போக மாட்டேங்க.
ம்.
எனக்கு வர்றவங்க நிறையா ஃபோன் பண்ணுவாங்க, ஐயா கோயில் இருக்கு நான் வந்துடுறேன்னு.
சரி. சரி.
வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைக்கு அவங்க ஃபோன் பண்ண மாட்டாங்க, அவங்க பாட்டு வந்துடுவாங்க.
சரி.
மற்ற நாளாக இருந்தது அப்படின்னோம்னா அங்கேருந்து வர்றதுன்னா எனக்கு அடிக்கொருக்கா ஐயா நாங்கள் வந்துடுறோங்க, இத்தனை தேதி நாங்கள் வர்றோங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு சொல்லிடுவாங்க.
ம்.
காலையில் நீங்கள் என்ன வர்றீங்க என்ன சமாசம்னு கேட்பாங்க.
ம்.
இத்தனை மணிக்குள்ள வந்துருங்க, நீங்கள் சாமி கும்பிட்டு போகிறோம், உங்களுக்காக நான் வெயிட் பண்ணுறேன் வாங்க அப்படின்னா வந்து சாமி கும்பிட்டு போவாங்க.
ம். சரி.
இப்போ அந்த பாம்பு நாகசர்ப்பம் படம் எடுத்து நின்றுச்சுன்னு சொன்னீங்கல்ல, அவங்க உள்ள போனது எந்த வழியிலைங்க?
ஆமாங்க,
இப்போ உள்ள போய் ஓ இதுல
இதில் உள்ள போயிருங்க.
ஓ இந்த இதுல உள்ள போயிடுவாங்களா?
உள்ள போயிருங்க.
சரிங்க. ஓ அப்ப வருது அதை வழியில வந்துக்குவாங்க.
உள்ள கீழே நாலா பக்கம் அது பாதை விட்டுருக்குங்க.
சரிங்க.
இந்த பக்கம் இந்த பக்கம் அது எந்த வழியாக வேணாலும் போகும் வரும். அந்த மாதிரி கீழே மெத்தேட் பண்ணி கட்டி.
அப்ப அந்த புத்து மேலதான் வந்து புத்து மேலதான் மேடை அமைச்சுதான் கோயிலே அமைச்சிருக்கு.
புத்து புத்து ஆமாம், புத்து மேலே தான் புத்து வந்து அழியாமல் இருக்கணும்னு சொல்லி போட்டு இந்த மாதிரி நாங்கள் செஞ்சுருக்கிறோங்க.
ம் ம்.
புத்து மேலே தண்ணி ஊற்றணும் அப்படின்னோம்னா அழிஞ்சிருங்க புத்து. புத்து அழியாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம்.
சரி சரி. அப்போ இந்த வீரமாட்சி அம்மன் பத்தி நீங்க சொல்றது கேட்கும்போது நமக்கு மெய் சிலிர்க்குதுங்க.
நீங்கள் அதான் நான் சொல்கிறேன் பாருங்க, இத்தனை நல்ல இத்தனை பேர் திருப்பூர்லேருந்து வந்திருக்காங்க போயிருக்காங்க. உங்களுக்கு வந்து இந்த கோயில் இருக்கிறத தெரியலையே அப்படிங்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
நாங்க வந்து ரொம்ப பழமையான கோயில் இருக்கு இல்லைங்களா, அந்த கோயிலை தான் எடுத்து போட்டு இருக்கோங்க.
சரிங்க, சரிங்க, சரி
எல்லாத்துக்கும் சொல்லிட்டு இருக்கோம். இந்த லட்சுமி குபேரங்கிற பேருக்கு தான் இந்த கோயிலை நம்ம என்ன சிறப்பு இருக்குன்னு பார்க்கணும்னு நினைச்சேன்.
சரி
இப்போ இவங்களை பத்தி வீரமாட்சி அம்மன் பத்தி நீங்க சொல்றதை கேட்கும்போது நமக்கு புல்லரிக்குதுங்க.
சரி சரி. ஒரு தடவை வந்து நீங்கள் கோயிலுக்கு வந்து அதனுடைய பலனை அனுபவிச்சிட்டிங்கன்னா நீங்கள் 10 பேர்த்துக்கிட்ட சொல்லலாம்.
இந்த கோயில் நீங்க எந்த கோரிக்கையா இருந்தாலும் 3 அமாவாசை வரணுங்க.
அந்த அளவுக்கு எல்லா காரியத்தையும் 3 அமாவாசை வரணும்.
தொடர்ச்சியா வரும்போது நம்ம பிரார்த்தனை நிறைவேறும்.
நம்மளுடைய நேரங்காலம் வந்து டைம் சரியில்லைன்னா அன்றைக்கி வர முடியாத அன்றைக்கி சூழல். ஒரு நாளைக்கு கோயிலுக்கு போவோம், ஒரு நாளைக்கு எங்கிட்டாவது போவோம். இங்கே கோயிலுக்கு வர முடியாத சூழல் இருந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
சரிங்க.
3 அமாவாசை நீங்கள் தொடர்ச்சியாக வந்துடணும்.
ம்
3வது அமாவாசை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீட்டில் லீவ் வரும் நான் சொன்னது போல் செய்யுங்க.
ம்
அது வரலைன்னா சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. எந்த ரூபத்தில் வருதுன்னு தெரியாதுங்க.
ம் ம்
ஒன்று பாம்பு ரூபத்தில் வரும், இல்லைன்னா சிங்கத்து மேலே வரும், யானை மேலே வரும், இல்லைன்னா உங்கள் சனத்தில் வந்து அக்கா தங்கச்சி மாமச்சன் வீட்டு பொம்பளை வந்து கிணவர வருவாங்க, மங்களிக்காரி கிணவர வருவாங்க.
ம்.
அப்படி கிணவர வந்தால் சாமி வீரமாட்சி.
இப்போ 3 அமாவாசை தொடர்ச்சியா வந்தா நிச்சயமா வீரமாட்சி அம்மன் உங்களுக்கு ஒன்று அருள்வாங்க.
நீங்கள் என்ன காரியமாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு வர வேண்டியது கொடுக்க வேண்டியது அண்ணன் தம்பி ஒற்றுமை, அக்கா தங்கச்சி ஒற்றுமைங்க.
ம்
பணத்தை வாங்கிட்டு இடத்த எழுதி கொடுக்க மாட்டேங்கிறானா, பங்காளிகள் கூட பாகம் வாங்கி தர மாட்டேங்கிறானா, இல்லை புருஷன் வீட்டில் தண்ணி போட்டு சேட்டை பண்ணுறானா, குழந்தைகளுக்கு படிப்பு இல்லையா, வரவேண்டிய பணம் வந்து சரியா, தொழில் அமையலையா, விவசாயம் தெரியலையா.
ம் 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 ம்
இங்கே வர்றவங்க வந்து பூரா கம்ப்ளீட்டாக இந்த வருஷம் நான் மக்காச்சோளம் போடலாமா, கடலை போடலாமா, பயிர் வச்சு என்ன விதைக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து பூ கேட்பாங்க.
ம் சரி. ம். சரி சரி.
கேட்டால் பூ கொடுக்கும்.
ம்
நாங்கள் வந்து இந்த மக்காச்சோளம் போடுறது பூ கொடுத்துட்டோமா, நீ மக்காச்சோளம் போய் போடு அப்படின்னு தற்கா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு.
ம். பூ கேட்கறது எந்த நாள்ல நடக்குங்க? வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை அமாவாசை நடக்குமா?
ஆமாம், அமாவாசை அன்னைக்கு கூட்டம் சரியான கூட்டம், ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
ஓ, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பூ கேட்கறது, உத்தரவு கேட்கறது எல்லாமே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நடக்க.
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பூ கேட்கலாம். ஆமாங்க. ஒரு அம்மா பக்கத்தில் இங்கே பூசாரி கனெக்ஷன் ஒரு அம்மா இருக்குதுங்க. அது கொத்து வந்து 400 ரூபா, 300 ரூபா, 700 ரூபா, 400 ரூபா, இதே மாதிரி நல்ல விலைக்கு தக்காளி கீரை எல்லாம் சாமிக்கு 1000 ரூபா கொடுத்துட்டு.
இப்போ நம்ம லட்சுமி குபேரர்.
அந்த பிள்ளைக்கு ஃபோன் பண்ணிவிட்டு தெனாவர நைட் வந்துடுங்க. ஏம்மா நீ சொல்கிறதெல்லாம் சரி, எல்லாத்தையும் எப்படி வச்சிருக்க, என்னையும் எப்படி வச்சிருக்க, நான் இங்கே 50 வருஷமாக நான் உன்னை பூசை பண்ணிட்டு இருக்கிறதில்ல அப்படின்னு.
ம். ம். ம்.
நீ ஒன்றும் கவலைப்படாத, பிள்ளைகளை நான் பார்த்துக்கிறேன், எல்லாத்தையும் உங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்.
ம். சரிங்க.
7 மந்திரம் சொல்லித்தரேன், அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்க.
ம். சரிங்க.
கை கால் குடையுதா, தலை வலிக்குதா மந்திரிச்சு விடு, இடுப்பு வலிக்குதா கை கால் குடையுதா துருன்னு மந்திரிச்சு கொடு.
ம். ம். ம்.
குழந்தை இல்லாதவர்களுக்கும் இதே போல் ஒரு எலுமிச்சம்பழத்தை வேப்பந்தழை மந்திரிச்சு கொடு, விபூதி மந்திரிச்சு கொடு, அதை செஞ்சு.
ம். சரிங்க.
ஆனால் ஏன் அந்த மந்திரத்தை நான் சொல்லி தந்து நீ அந்த காரியம் வந்து தலைவலி நல்லா போயிடும், சீட்டு சங்கம் நல்லா போயிடும், குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும், எல்லாமே செய்யும், நான் செஞ்சு தர்றேன் உனக்கு.
சரிங்க. ம். ம்.
ஆனால் அதுக்காக உங்களுக்கு தலைவலி தீர்ந்ததுங்களே, கை கால் வலி தீர்ந்ததுங்களே, இந்த புண்ணுக்குடி நல்லா போச்சுங்களே, எனக்கு ஒரு 10 ரூபா கொடுங்க, 5 ரூபா கொடுங்கன்னு சொல்லி கூப்பிட்டு கேட்டுறாங்க.
ம். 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 ம்.
காசுக்குன்னு ஆசைப்படுறாங்க.
ம்.
அவங்க சௌகரியமானவொன்னே உனக்கு கொடுப்பாங்க.
ம்.
தலைவலி நல்லா போச்சுன்னா அவங்க நான் கொண்டு வந்து கொடுப்பாங்க, சீட் சௌகரியமாக போச்சுன்னா கொண்டு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அதான் என்கிட்ட சொல்லியிருக்கிறேங்க.
ம். ம்.
அதனால் காசு பணத்துக்கு நான் ஆசைப்பட மாட்டேங்க.
ஓ!